الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه والناس كل أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. விண்ணிலே விண்மீன்களை படைத்து மண்ணிலே மனிதர்களையும் படைத்து பசிக்கின்ற மனிதனுக்கு ருசிக்கின்ற உணவை கொடுத்து ரசிக்கின்ற அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. மேலும் மக்கத்தின் ராஜா மதினத்தின் ரோஜா எம்பெருமான் ரசூல் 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 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையை வாழ்க்கையாக பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் மாணவ கண்மணிகள் மீதும் என்றென்றும் கொண்டு நிலவட்டுமாக. என் உரையை ஆரம்பிக்கும் முன் இஸ்லாத்தின் காணிக்கையாக என் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அக்காலத்தில் யாராவது விருந்தாளியாக வீட்டிற்கு வந்தால் அவர்களுக்கு மதுவை கொடுப்பார்கள். இக்காலத்தில் நாம் டீ கொடுக்கிறோம், பால், காஃபி போன்றதை குடிக்கிறோம். ஆனால் அக்காலத்தில் நபி நபிகள் நபிகளா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் யாராவது வீட்டுக்கு விருந்தாளியாக யாராவது வந்தால் மதுவை கொடுப்பார்கள். அதனைத் தொடர்ந்து கால அனஸ் அலி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அவர்கள் வீட்டில் இருக்கும் பொழுது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டில் இருக்கிறார்கள். அவர்கள் வீட்டில் இருக்கும் பொழுது அவர்களுடைய தந்தையின் சகோதரர்கள் வீட்டிற்கு வருகிறார்கள். அப்போது அனஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு சிறு வயது. அப்பொழுது வீட்டுக்கு வர வரும்போது அக்காலத்தில் தான் அந்த பழக்கம் இருக்கிறதே, மதுவை ஊற்றி கொடுக்கிற கொடுக்கக்கூடிய பழக்கம். அவர்களுக்கு மதுவை ஊற்றி கொடுக்கிறார்கள். அதை அவர்கள் அவர்களும் சேர்ந்து குடிக்கிறார்கள். அப்பொழுது ஒரு மனிதன் வீட்டிற்கு முன்பாக வந்து, மது இன்றிலிருந்து தடையாகிவிட்டது, மதுவை யாரும் குடிக்க வேண்டாம் என்று அந்த மனிதர் ஒருவர் அந்த சகோதரர்களிடம் கூறுகிறார். அத்துடனே அந்த சகோதரர்கள் அனஸ் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, யா அனசே, அந்த மதுவை எல்லாம் கீழே ஊற்றிவிடு என்று அந்த சகோதரர்கள் அனைவரும் கூறுகிறார்கள்.
அதனை கேட்ட அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. சிறு வயது அல்லவா, அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை, என்ன பண்ணுவது என்று புரியவில்லை. பிறகு சிறு நேரம் கழித்து அந்த சகோதரர்களே அவர்களிடம் கையில் இருந்த மதுவை வாங்கி கீழே ஊற்றிவிட்டார்கள். பிறகு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கீழே ஊற்றிவிட்டார்கள். பிறகு உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மேடையிலிருந்து மக்களெல்லாம் பார்த்து சொல்லுகிறார்கள், மது என்பது ஹராமாக்கி விட்டது. மது என்பது எதல் எதெல்லாம் கொண்டு தயாரிக்கிறார்கள் என்று தெரியுமா? திராட்சை, பேர்ச்சம்பழம், தேன், கோதுமை, வரகோதுமை போன்ற எத்தனையோ பொருட்களை கொண்டு அந்த போதைப் பொருளை தயாரிக்கிறார்கள். யாருக்கெல்லாம் அறிவை மயக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அது ஹராம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு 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 நாள் மகரிப் தொழுகை தொழுது கொண்டிருக்கிறார். அதில் சூரா ஓதி கொண்டிருக்கிறார்கள். எந்த சூரா என்று தெரியுமா? குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அபுது மா தஅபுதுன் என்ற இரண்டாவது வசனத்தில் ஒரு தவறாக ஓதிவிட்டார்கள். அதனை கண்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அலியே, நீ இந்த இரண்டாவது ஆயத்தில் தவறாக ஓதிவிட்டாய். பிறகு சஹாபாக்கள் அனைவரும் அதை கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தொழுகையில் மட்டும் நீங்கள் யாரும் மதுவை குடிக்க வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார் சஹாபாக்களை பற்றி. சஹாபாக்கள் அதை அதே போல ஃபஜரில் ஃபஜர் தொழுகையில் நாம் குடித்தால் அந்த போதை என்பது லொகர் தொழுகை வரைக்கும் இருக்கும் என்று நினைத்துவிட்டு ஃபஜர் தொழுகையில் அவர்களுக்கு அவராகவே ஹராமாக்கினார்கள் மது குடிப்பதை ஃபஜர் தொழுகையில். பிறகு லொகர் தொழுகையால் குடிப்போம் என்று நினைத்தார்கள். பிறகு அசர் தொழுகை இருக்கிறது என்று நினைத்து லொகர் தொழுகையும் ஹராமாக்கினார்கள். பிறகு அசர் தொழுகை குடிக்கலாம் என்று நினைத்தாலும் அடுத்தது மகரிப், மகரிப் தொழுகை குடிக்கலாம் என்றாலும் இஷா தொழுகை, இஷா தொழுகை குடிக்கலாம் என்றாலும் விடிய காலையில் ஃபஜர் அது வரைக்கும் போதை இருக்கும் என்று நினைத்துவிட்டு அந்த ஐந்து வக்து தொழுகையும் அவர்களுக்கு அவராகவே அந்த மதுவை ஹராமாக்கினார்கள் தொழுகையில் மட்டும். பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹராமாக்கினார்கள் ஐந்து வக்துக்கும்.
பிறகு அல்லாஹ் தஆலா முழுமையாக முழுமையாக அல்லாஹ் தஆலா மதுவை ஹராமாக்கிவிட்டார். அதை ஹராமாக்கியவுடன் ஹராமாக்கியவுடன் மக்கள்கள் அனைவரும், அந்த ஊரில் இருக்கும் மக்கள்கள் அனைவரும் மதுவை கீழே ஊற்றிவிட்டார்கள். எப்படி என்று தெரியுமா? ஆறாக ஓடுகிறது மது, அனைவர் அனைத்தும் ஆறாக ஓடுகிறது. மதுவை அந்த ஊரில் அக்காலத்தில் தண்ணியை போன்று தண்ணியை போன்று அதை குடிப்பார்கள். அப்புறம் பார்த்துக்கோங்க எவ்வளவு ஓடி கொண்டு தண்ணியை நம்ம சும்மா கீழே ஊத்துனா எவ்வளவு தண்ணி ஓடும். அதை போன்று மதுவை அனைத்தும் அனைத்து ஊர் மக்களும் கீழே ஊற்றினார்கள். அது அரை அறமாக்கிய பிறகு ஒரு கால ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறுறாங்க, யமன் நாட்டில் சைஜான் என்ற ஊரில் மக்கள்கள் அனைவரும் போதைப் பொருளை எதால் தயாரித்து குடிக்கிறார்கள்? சோளத்தை கொண்டு சோளத்தை கொண்டு அந்த மக்கள்கள் அனைவரும் மதுவை தயாரித்து குடிக்கிறார்கள். அதனை கண்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த ஊர் மக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாது. அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கள் எல்லாம் பார்த்து சொல்றாங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, மது மது என்பது ஹராமாகிவிட்டது, நீங்கள் யாரும் மதுவை குடிக்கா குடிக்காதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களிடம் கூறுகிறார்கள். அந்த மக்கள்கள் ஏன் என்று கேட்கும் பொழுது, மது யார் யாரெல்லாம் குடிக்கிறார்களோ அல்லாஹ் தஆலா அவர்கள் அவர்களை தீனத்துல் கபால் என்ற இடத்தில் போட்டு விடுவார். அதற்கு அவர்கள் கேட்கிறார்கள், தீனத்துல் கபால் என்றால் என்ன? தீனத்துல் கபால் என்றால் நரகவாசியின் வேர்வையில் வேர்வை சீழ் போன்றதை கலந்திருக்கும் அந்த இடத்தில் அல்லாஹ் தஆலா அவர்களை போட்டு விடுவார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறுகிறார்கள். இந்த மது என்பது முக்கியமாக எதால் தடையாகிவிட்டது என்றால் தொழுகை மூலியமாகத்தான். இதான் அந்த தொழுகையை யார் வாங்கி அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம் நம்மளுக்கும் அந்த தொழுகை வழங்கினான். முதல் முறையாக அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு ஐம்பது வக்துகளை நம்மளுக்கு கடமையாக்கினான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் பேசி, என்னுடைய உம்மத்தார்கள் யாரும் ஐம்பது வக்துலாம் தொழுக மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு ஐந்து வக்தாக மாற்றி கொண்டு வந்தார்கள். பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மதுவில் செலவிடும் காசை நீங்கள் பிறகு பிறர்களுக்கு ஜக்காத் செய்யுங்கள், நீங்கள் ஹஜ் செய்யுங்கள் என்று கூறுகிறார்கள்.
பிறகு தொழுகையில் கண் குளிர்ச்சியின் கண் குளிர்ச்சி இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அது ஃபர்லு தொழுகை மட்டுமல்ல, பொதுவான எல்லா தொழுகையிலும் கண் குளிர்ச்சி இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நஃபில், வித்ர், வாஜிப், தஹஜ்ஜத் போன்ற எல்லா தொழுகையிலும் கண் குளிர்ச்சி இருக்கிறது என்று கூறுகிறார்கள். பிறகு தொழுகை எப்படி நாம் தொழுக வேண்டும் என்றால், நாம் தொழுகையில் அல்லாஹ்வை பார்ப்பது போன்று தொழுகுங்கள். உங்களுடைய சிந்தனை மாறுகிறது என்றால் நாம் அல்லாஹ்வை பார்ப்பது போல் தொழுகுங்கள் என்று கூறுகிறார்கள். அதுவும் இல்லையா, அல்லாஹ் நம்மளை பார்ப்பது போன்று தொழுகுங்கள் என்று கூறுகிறார்கள். அதுவும் இல்லையா, நாம் தொழுகின்ற நாம் தொழுது கொண்டிருக்கிறோம், நம்மளுக்கு அருகே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாம் தொழுது முடித்தவுடன் நம்மளுடைய உயிரை வாங்குவதற்காக எடுப்பதற்காக அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அதை போன்று அவர்கள் நிற்கிறார்கள் என்று நினைப்பதை போன்று நீங்கள் தொழுகையை தொழுது கொண்டிருங்கள் என்று, தொழுகையில் அவ்வளவு பேணிக்கையாக தொழுகுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு கூறியிருக்கிறார்கள். அதே போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களுக்கு முன்னால் ஒரு மஜ்லிஸில் உட்கார்ந்திருக்கும் பொழுது அவர்கள் கூறுகிறார்கள், என்னுடைய வீட்டில் அருகே ஒரு ஆறு ஓடுகிறது. அது ஒரு மனிதன் மூணு தடவை அல்லது இரண்டு தடவை எவன் குளித்து விட்டு வருகிறானோ எந்த அளவுக்கு சுத்தமாக இருப்பான், அதை போன்றுதான் நாம் தொழக்கூடிய ஐந்து வக்து சுத்தமாகவும் இருப்போம், நம்மளுடைய நன்மைகளும் அதிகமாகும் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்தில் ஒரு மனிதன் வந்து ஒரு மனிதன் வருகிறார். யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், எனக்கு இன்னும் கல்யாணமாகவில்லை, ஆனால் நான் ஒரு கன்னி பெண்ணை முத்தமிட்டு விட்டேன் என்று அந்த மனிதன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறுகிறார். அத்துடன் அல்லாஹ்விடம் இருந்து ஒரு வஹி வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனை பார்த்து கூறுகிறார்கள், அல்லாஹ் தஆலா இவ்வுலகத்தில் நான் படைத்த மனிதர்கள் அனைவரும் நன்மையும் செய்வார்கள், தீமையும் செய்வார்கள், நன்மையும் செய்வார்கள், தீமையும் செய்வார்கள். அதற்குத்தான் நான் தொழுகையை படைத்திருக்கிறேன், தொழுகையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். தொழுகுங்கள், தொழுது துவா கேளுங்கள், அல்லாஹ் தஆலா அதை மன்னித்து விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனை பார்த்து கேட்கிறார்கள். பிறகு கூறுகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த இந்த வார்த்தை உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கு பின்னால் வரும் அனைத்து என்னுடைய உம்மத்தார்களுக்கு அனைவருக்கும் இது உண்டு. என்னவென்றால், நாம் ஏதாவது தவறு செய்து விட்டால் தொழுங்கள், தொழுது துவா கேளுங்கள், அல்லாஹ் தஆலா அதை மன்னித்து விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். தொழுகைக்கு திறவுகோலாக இருக்கிறது சுத்தம், அதாவது நம்மளுக்கு நாமளாகவே அலங்காரம் செய்து கொள்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழக்கூடிய காலத்தில் அவர்களை அவராகவே அலங்காரப்படுத்திக் கொள்வார்கள். அவர்களுக்கு அவராகவே அலங்காரப்படுத்திக் கொள்வார்கள். அவர்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலங்காரமாக அவர்கள் வாழ்க்கையை வாழ்வது சுண்ணத்துப்படியாக மீசையை சுண்ணத்துப்படியாக மீசையை கொப்பளிப்பது கொப்பளித்தல் மூலியமாகவும், நாசிக்கு தண்ணீர் செலுத்தி நாசியை சுத்தம் செய்வது மூலியமாகவும், நகங்களை வெட்டும் நம்மளுக்கு நாமளே சுத்தமாக, அது அதாவது அலங்காரமாக இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வாழக்கூடிய காலத்தில் மிகவும் பேணிக்கையாக சுத்த அலங்காரமாக இருந்தார்கள். பிறகு கூறுகிறார்கள், மீசையை ஒட்ட நறுக்குங்கள், தாடியை வளர விடுங்கள் என்று. எவர் ஒருவர் மீசையை வெட்டவில்லையோ அவர் நம்மை சான்றவர் அல்ல, அல்லது அவர் நம்மை சான்றவர் அல்ல என்ன என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்தில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிறுவனை காண்கிறார்கள். எந்த நிலையில் என்று தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு கண்டு கண்ட உடனே நபி ஸல்லல்லாஹு கால நபி நஹாலில்லா ஹஸ்ஸ வஜஅல்ல அனில் கஸாய், அல்லாஹ் தஆலா தடுத்திருக்கிறான். அல்லாஹ் தஆலா தடுத்திருக்கிறான். எதை? நடுவில் முடி வைத்துவிட்டு சைடில் ஃபுல்லா கழித்து கொள்வதை அல்லாஹ் தஆலா தடுத்திருக்கிறான். அதற்கு அந்த சிறுவனிடம் கூறுகிறார்கள், சிறுவனே, முடி வைத்தால் நான்கு பக்கமும் ஒரே மாதிரி வை, இல்லையா ஃபுல்லா கரைத்து விடு, இப்படி வைக்காத என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இக்காலத்தில் பார்த்தால் நமது வயது சிறுவர்களே எப்படியெல்லாம் வெட்டி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறான். நம்முடைய வயது வயதுடைய சிறுவர்கள் எவ்வளவோ கெட்ட கெட்டு போய் கிடக்கிறாங்க. போதை முடி ஸ்டைலாக வெட்டி கொண்டு போதைக்கு அடிமையாகி எவ்வளவோ கெட்ட விஷயத்துல போய் ஈடுபாடு பட்டு இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். நாம் எவ்வளவோ பாதுகாப்பில் நாம் இருக்கிறோம். பிறகு தாடியை முடித்து, அதாவது கட்டி போடுவது ஹரா கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். பிறகு நிறை முடியை நிறை முடியை பிடுங்கக்கூடாது என்று, பிறகவும் கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நிறை முடிக்கு மருதாணி செலுத்தலாமா என்று கூறும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹூது வனஸ்ஸா வனஸார லா தஸ்புஹு வஹாலிஃபுஹும். யஹூதி நஸ்ரானி போன்றவர்கள் அவர்களுடைய முடிக்கு மருதாணி அல்லது சாயம் அவர்கள் பூச மாட்டார்கள். எனவே ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் மருதாணி பூசிக்கொள்ளுங்கள், மருதாணி பூசிக்கொள்ளுங்கள். பூசிக்கொண்டு நாம் யார் என்று அவர்களுக்கு காமிப்போம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கால ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு பெண் ஒரு பெண் தன் கையில் ஒரு கடிதத்தை வைத்துக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றார்கள். செல்லும் பொழுது சென்று கொண்டே இருக்கிறார்கள். அந்த கடிதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நீட்டுகிறார்கள். அதனை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யோ யோசி யோசித்து விட்டு பிறகு சிறிது நேரம் கழித்து வாங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எந்த ஒரு பெண் எந்த ஒரு பெண் அவருடைய மூஞ்சிலேயோ அல்லது அவருடைய சில உடம்பிலேயோ முடிகளை நீக்கிவிட்டு, இப்ப நம்மளே பார்த்துப்போம், பச்சை குத்துறதா இருந்தா முடிகளை நீட்டிட்டு அதுக்கு தான் பச்சை குத்துவோம். எவன் ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் சரி, எவன் ஒருவன் அவருடைய முடியை நீக்கிவிட்டு பச்சை குத்துகிறாரோ அதை அல்லாஹ் அவர்களை அல்லாஹ் தாலா சப சபிச்சு கொண்டிருக்கிறான். அதை அல்லாஹ் தாலா வெறுக்கிறான். நாம் ஐந்து வக்து விடாமல் தொழுகக்கூடிய பாக்கியத்தையும், ஹராமாய் சாப்பிடாமல் மதுவை குடி குடிக்காமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், நமக்கு நாமளாவே அலங்காரம் செய்து கொள் சொல் கொள்வதற்கு மூலியமாகவும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள் புரிவானாக. எதை நாம் கேட்டோமோ எதை நாம் சொன்னோமோ அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.